வணக்கம். அதிகாரம் முப்பத்தி மூன்று, கொல்லாமை. குறள் எண் முன்னூற்றி இருபத்தி நான்கு. நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். நல்லாறு அப்படின்னா நல்ல வழி, எனப்படுவது யாதெனின் அப்படின்னா என்று சொல்லப்படுவது எதுவெனில் எது அப்படின்னு அடுத்து சொல்லியிருக்காங்க. யாதொன்றும் கொல்லாமை, யாதொன்றும்னா எந்த உயிரையும் கொல்லாமை, உயிர் கொலை செய்யாமை, எந்த உயிரது உயிரையும் எடுக்காமல் இருப்பது, சூழும் என்று சொல்லக்கூடிய என்று சூளுரைக்கக்கூடிய அந்த நெறியாகும். நெறினா என்னென்னா அறம். அறம்னா நல்ல செயல்கள். ஸோ அந்த நல்ல செயலான அந்த எந்த உயிரையும் கொல்லாமை என்று சூழும் அந்த நெறியை நாம் வந்து பின்பற்றுவோமே ஆனால் அதுவே நல்ல வழி அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நல்ல வழி என்று சொல்லப்படுவது எதுவென்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாது இருப்பது என்றும் என்று என்று சொல்லக்கூடிய அந்த நெறியை பின்பற்றுவது ஆகும். குறள் விளக்கம்: நல்ல வழி எனப்படுவது எதுவெனில் எந்த உயிரையும் கொல்லாமை என்னும் அறத்தை கடைபிடிப்பதாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.